எந்த ஒரு இந்துவும் மத்த மதத்துல உள்ளவங்களை தன்னோட மதமா மாத்துறதுக்கு முயற்சி பண்ண மாட்டாங்க. இயேசுவும் கடவுள் தான், அல்லாவும் கடவுள் தான், புத்தரும் கடவுள் தான். வேப்ப மரத்துல இருந்து புளிய மரம் வரைக்கும் கடவுள் படைச்ச அத்தனையும் கடவுளா பார்க்கக்கூடியவங்க இந்து. இந்த நேரத்துக்கு கண்டிப்பா வந்து சாமியை கும்பிடணும். எல்லா இந்துவும் எல்லா மந்திரத்தையும் மனப்பாடம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்ல இந்து மதத்துல. நீ விருப்பம் இருந்தா வந்து சாமி கும்பிடு. நீ அசைவ உண்ணியா இருந்தன்னா காட்டு முனீஸ்வரன் கருப்பசாமி சொடல மனம்னு கும்பிடு. நீ சைவ விரும்பியா இருந்தன்னா சிவன் விஷ்ணு பிரம்மான்னு கும்பிடு. என்ன ஒண்ணு, நீ சந்தோஷமா இரு, உன்னை சுத்தி இருக்கிறவங்கள சந்தோஷப்படுத்து, என் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாம இரு. இதுதாங்க இந்து மதத்தினுடைய கோட்பாடு. இன்னொரு விஷயம், இந்து மதத்துல தீவிரமான பக்தி இருக்கும், ஆனா தீவிரவாதம் இருக்காது. ஒரு நூறு பேர்ல எவனோ ஒருத்தன் முள்ள மாதிரி முடிச்ச வைக்க இருப்பான், ஆனா ஒரு நாடே மனித உருவத்துல மிருகமா இருக்கு அப்படின்னு கேட்கும் போது இருபத்தாறு பேரை நீ இந்துவா நீ இந்துவா அப்படின்னு கேட்டு கேட்டு, நீ இந்துவா நீ முஸ்லிமா அப்படின்னு பார்த்து பார்த்து, சார் மோடி ஐயா ஒருத்தரையும் விட்டுறாதீங்க. எந்த ஒரு இந்துவும் மத்த மதத்துல உள்ளவங்களை தன்னோட மதமா மாத்துறதுக்கு முயற்சி பண்ண மாட்டாங்க. இயேசுவும் கடவுள் தான், அல்லாவும் கடவுள் தான், புத்தரும் கடவுள் தான். வேப்ப மரத்துல இருந்து புளிய மரம் வரைக்கும் கடவுள் படைச்ச அத்தனையும் கடவுளா பார்க்கக்கூடியவங்க இந்து. இந்த நேரத்துக்கு கண்டிப்பா வந்து சாமியை கும்பிடணும். எல்லா இந்துவும் எல்லா மந்திரத்தையும் மனப்பாடம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்ல இந்து மதத்துல. நீ விருப்பம் இருந்தா வந்து சாமி கும்பிடு. நீ அசைவ உண்ணியா இருந்தன்னா காட்டு முனீஸ்வரன் கருப்பசாமி சொடல மனம்னு கும்பிடு. நீ சைவ விரும்பியா இருந்தன்னா சிவன் விஷ்ணு பிரம்மான்னு கும்பிடு. என்ன ஒண்ணு, நீ சந்தோஷமா இரு, உன்னை சுத்தி இருக்கிறவங்கள சந்தோஷப்படுத்து, என் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாம இரு. இதுதாங்க இந்து மதத்தினுடைய கோட்பாடு. இன்னொரு விஷயம், இந்து மதத்துல தீவிரமான பக்தி இருக்கும், ஆனா தீவிரவாதம் இருக்காது. ஒரு நூறு பேர்ல எவனோ ஒருத்தன் முள்ள மாதிரி முடிச்ச வைக்க இருப்பான், ஆனா ஒரு நாடே மனித உருவத்துல மிருகமா இருக்கு அப்படின்னு கேட்கும் போது இருபத்தாறு பேரை நீ இந்துவா நீ இந்துவா அப்படின்னு கேட்டு கேட்டு, நீ இந்துவா நீ முஸ்லிமா அப்படின்னு பார்த்து பார்த்து, சார் மோடி ஐயா ஒருத்தரையும் விட்டுறாதீங்க. எந்த ஒரு இந்துவும் மத்த மதத்துல உள்ளவங்களை தன்னோட மதமா மாத்துறதுக்கு முயற்சி பண்ண மாட்டாங்க. இயேசுவும் கடவுள் தான், அல்லாவும் கடவுள் தான், புத்தரும் கடவுள் தான். வேப்ப மரத்துல இருந்து புளிய மரம் வரைக்கும் கடவுள் படைச்ச அத்தனையும் கடவுளா பார்க்கக்கூடியவங்க இந்து. இந்த நேரத்துக்கு கண்டிப்பா வந்து சாமியை கும்பிடணும். எல்லா இந்துவும் எல்லா மந்திரத்தையும் மனப்பாடம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்ல இந்து மதத்துல. நீ விருப்பம் இருந்தா வந்து சாமி கும்பிடு. நீ அசைவ உண்ணியா இருந்தன்னா காட்டு முனீஸ்வரன் கருப்பசாமி சொடல மனம்னு கும்பிடு. நீ சைவ விரும்பியா இருந்தன்னா சிவன் விஷ்ணு பிரம்மான்னு கும்பிடு. என்ன ஒண்ணு, நீ சந்தோஷமா இரு, உன்னை சுத்தி இருக்கிறவங்கள சந்தோஷப்படுத்து, என் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாம இரு. இதுதாங்க இந்து மதத்தினுடைய கோட்பாடு. இன்னொரு விஷயம், இந்து மதத்துல தீவிரமான பக்தி இருக்கும், ஆனா தீவிரவாதம் இருக்காது. ஒரு நூறு பேர்ல எவனோ ஒருத்தன் முள்ள மாதிரி முடிச்ச வைக்க இருப்பான். ஆனா ஒரு நாடே மனித உருவத்துல மிருகமா இருக்கு அப்படின்னு கேட்கும் போது இருபத்தாறு பேரை நீ இந்துவா நீ இந்துவா அப்படின்னு கேட்டு கேட்டு, நீ இந்துவா நீ முஸ்லிமா அப்படின்னு பார்த்து பார்த்து, சார் மோடி ஐயா ஒருத்தரையும் விட்டுறாதீங்க.